நடிகர் விஜய் தனது மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக தொடங்கியுள்ள நிலையில் தற்போது தமிழகம் முழுவதும் மாவட்ட செயலாளர்கள் புதிய நிர்வாகிகள் நியமித்துள்ளார். அந்த வகையில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் சார்பில் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நாகர்கோவிலில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் குமரி கிழக்கு மாவட்ட செயலாளராக மாதவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். மேலும் மாவட்ட செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தங்களுக்கு பொறுப்புகளை வழங்கிய தலைவர் விஜய்க்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் புதிய உறுப்பினர்களை அதிக அளவில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்கவும், மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு நடிகர் தலைவர் விஜய் அவர்களை முதல்வராக அனைவரும் ஒன்றிணைந்து வெற்றிக்கு பாடுபட வேண்டும் எனவும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி உறுதிமொழி ஏற்பும் நடைபெற்றது.